திருக எல்லாருக்கும் வணக்கம் மேடையில் விட்டுருக்கும் வணக்கம் ஆ போட்டோகிராஃபர் வணக்கம் என் வந்திருக்க எல்லாருக்குன்னா நீ எல்லாரும் தான் அதை போட்டோகிராஃபர் சரித்தினா சொல்கிற சொல்லக்கூடாது யாரை விட்டு போயிடல ஏன் என்ன விட்டு போச்சுன்னு சொல்லுவாங்கிறது தான் எல்லாருக்கும் வணக்கம்ட்டேன் இதுக்கு மேலே என்ன மரியாதை வேணும் உங்களுக்கு வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம்னு நீ வரலையா அப்படின்னு கேட்காத போட்டோகிராஃபர்லாம் வரலையா போட்டோகிராஃபர் விழுந்து விழுந்து எடுத்தீங்க நீங்கள் தானே எடுத்தீங்க ஏன்னு இதெல்லாம் சொல்கிறேன்னா எல்லாருக்கும் வணக்கங்கிறது இந்த மாதிரி தரம் பிரிக்க வேணாங்கிறது எல்லாரும் ஒரு இதுன்னு தான் நான் சொல்கிறேன் அதே மாதிரி அப்படி பார்த்தா இந்த கட்சி எம்எல்ஏகளுக்கு வணக்கம் அது சொல்லலாம்ல சொல்லட்டுமா எதுக்காக நான் சொல்லல இதான் என் கட்சிக்காரங்க இதான் எதுனாலும் தேசிய முற்பக்க திராவிட கலந்து வணக்கம் சொல்லலன்னு சொல் செல்பா நான் இறக்குப்பாம்பாங்க இறக்கு இறக்கி இந்த படம் இந்த முதல்ல இந்த படத்தை பற்றி நான் சொல்லிடுறேன் அப்புறம் நம்ம ஏதாவது மாதிரி வச்சுக்கிறோம் ஏன்னா இந்த படம் இந்த இந்த படம் முதல்ல கதை கேட்டேன் கதை கேட்கும்போது நான் வந்து முதல்ல நடிக்கக்கூடாதுங்கிறதுலாம் பிடிவாதமாக இருந்து அப்புறம் கதை கேட்டு மனைவி எங்கள் பெரிய பையன் வந்து அந்த கதையை கேட்டாங்க நடிக்க நடிக்க இன்சிஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டேன் கேட்டால் சொல்ல திரும்ப பக்கம் டைரக்டர் வந்து கதை சொன்னார்ல சொன்னதுக்கப்புறம் தான் நான் நடிக்க ஆரம்பிச்சேன் ஏனென்றால்னா சண்முக பாண்டி நடிக்கிறாங்க சொல்கிறாங்கிறதெல்லாம் மொழி படம் தமிழ்மொழி அதுக்காக நடிக்க பார்த்துக்கிட்டேன் அதுலேயும் வெறி இருந்தது அந்த இதில் ஒரு வெறி இருந்துச்சு அவர் சொல்கிற கதையில் ஒரு வெறி இருந்துச்சு இயக்கத்தை சொல்லும்போது நல்ல வெறி இருக்கே நான் சொல்கிறேன் நான் நடிக்கிறேன் அப்படின்ட்டு முதல்ல நாலு மணி நேரம் யோசனை பண்ணு நடிக்கிறேன் அப்போ என் மனைவியும் என் பெரிய பையன் விஜயபிரபர் வந்து கேட்டேன் எப்படி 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 இருக்குது டேடி காதான் அப்பா அம்மா நான் இப்போ டேடின்னு உங்களுக்கு ஷேட்டாச்சு இதுக்கு என்னடா அப்படின்றாதீங்க ஏன்னா நீங்கள் எல்லாம் அப்படி பேசக்கூடியவங்க தான் அதுக்கா அதுக்கான விஜயகாந்த் மனுவின்னு சொல்கிறேன் ஏன்னா என்னப்பா எப்படிப்பா இருக்குது கடன் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது ஏன்னா நான் வந்து தேர்தல் மக்களுக்காக வாக்கல் பண்ணி இப்படி இப்படின்னு போய்கிட்டு இருக்கேன்னா நான் பண்ண நீங்கள் பண்ணுறீங்க அப்படின் தான் பெரிய ஆமாம் சரி நான் என்ன இப்போ வீட்டில் இருக்கவங்க சொல்கிறேன் மொழி படம் நான் இப்படி நீங்கள் தானே பண்ணணுங்கிறாருன்னா அப்படி இயக்கம் நினைச்சேன்னு நம்ம பண்ணணுமா ஆமாம் நீங்கள் தான் பண்ண ஏன்ப்பா தமிழ்நாடு நம்ம நடிகரே இல்லையா இல்லை நீங்கள் தான் பண்ணுறீங்க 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 டைரக்டும் சரி நான் பண்ணுறேன் பண்ணுறேனதுக்கப்புறம் இது வரைக்கும் உங்கள் யாருக்குமே தெரியாது படாக்கிறப்பு வேணும் வேணுமா இது வரைக்கும் யாருக்கா தெரியுமா இந்த மாதிரி ஒரு பேர் இருக்குமா தமிழில் என்று சொல் அப்படின்னு அறுக்கா தெரியுமா அப்புறம் ஏன் இதெல்லாம் சொல்லலாம் வெளியே சொல்லாமல் இருந்தாலும் த புது தயாரிப்பாளருக்கு இப்படி தான் கழிச்சிட்டு கொடுத்தாரு அப்படின்னு கேட்பேன் இப்போது தயார்பாலும் சரி குழஞ்சிக்குமார் எல்லாருமே இந்த படத்தில் உங்களுக்கு உங்களை பொறுத்த மட்டும் புதுசாக என்னை பொறுத்த மட்டும் எல்லாம் அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் முப்பது வருஷம் சினிமாவில் முப்பத்தஞ்சு வருஷமா ஒரு சினிமாவில் இருக்கேன் அதனால் எனக்கு எல்லாமே தெரியும் சின்ன வயசுலேருந்து எல்லாரையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் எல்லாருமே எனக்கு தெரியும் என்பதை தெரிவித்துக்கொண்டு விட பெரிய நன்றி வணக்கம் மக்களே நன்றி வணக்கம் இந்த நண்பர் கோபால்ஜி ரொம்ப சொன்னார் இப்போ தான் பேசிக்கிட்டு இருந்தேன் மறந்துட்டேன் பார்த்தீங்களா அதான் இப்போ இடையிலே வருங்க நீங்கள் வந்து போட்டாக்கிற போட்டாக்கப்புறம் இப்போ கோபால்ஜி நான் மறந்துட்டேன்ல என்ன போட்டாக்கிறப்பறம் தான் இப்போ கோபால்ஜி நான் சொல்லணும்ல சரி ஏதோ ஒன்று இருக்கட்டும் மணி ஏதோ ஒன்று இருக்கட்டும் நீதான் எழுதுனே இல்லை போனத போன வாரம் தான் உங்கள் பத்திரிக்கையை பற்றி எனக்கு கேஸ் ஏற்கனவே எழுதி கும்பந்தம் தானே நீங்கள் ஏன் ஏன்னா நீங்கள் தயவுசெய்தால் நீ உங்க எல்லாரும் தெரிஞ்சவங்க தான் பத்திரிக்கையில் இருக்கிறவங்க பழைய ஆளுகள்லாம் எனக்கு தெரியும் புது ஆளுங்க ஏன்னா பத்திரிகை என்பது பழசு இப்போ தினமலராக இருக்கட்டும் கும்முதமாக இருக்கட்டும் கும்பதம் ரிப்போர்ட்டாக இருக்கட்டும் ஜூனியர் வீடான இருக்கணும் ஆனந்தவியாக எல்லாரும் பழசு அதில் வேலை பார்க்குறவங்க புதுசு புதுசாக இருக்கலாம் அது பேர் தினத்தந்தியாக இருக்கட்டும் தினமணியாக இருக்கட்டும் எந்த பத்திரிக்கையாக இருந்தே தினந்த தினந்தோ தினப்பத்திரிகை பாரப்பத்திரிக்கை அண்டு பதினஞ்சு நாளைக்கு போவேன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு எந்த பத்திரிக்கையாக தான் நான் பா பார்த்துக்கிட்டு இருக்கேன் நீங்கள் சேர்ந்தாலும் தான் போது புது புதுசு புதுசாக இருக்கீங்க அதுக்கு நான் என்ன செய்ய முடியும் அதனால தான் மணிமணிங்கிறேன் ஆளுகளை பூரா நான் பேரை சொல்லி கூப்பிடுவேன் தாறு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உங்களிடம் வந்து விடப்பெரிய நன்றி வணக்கம் அதே மாதிரி ஏன் அவளை சொல்கிறேன்னா நான் எனக்கு உரிமை இருக்குங்கிறக்காக சொல்ல வரேன் அதனால நான் திட்ட எல்லாரையும் நான் சொத்தம் எனக்கு உரிமை இருக்கு நீங்க தப்பாடுதான் போது சரி அப்போ கொஞ்ச நாளைக்கு சைலண்டா இருக்கும் ஏன்னா உரிமை இருக்குல்ல எதுக்குமே எதுக்குமே உரிமை இருக்கு விஜயகாந்துக்கு எப்படின்னா மனசுல பட்டா பேசுவேன் நடிக்க தெரியாது மனசுல பட்டா சொல்லுவேன் ஏதோ இன்னும் அதான் சொன்னேன் என்னை வந்து மா நான் வந்து எல்லாரும் இறங்கி எடுத்துக்கிட்டு இருந்தேன் அன்றைக்கி வந்து சன் டிவி யாரோ வந்து எடுத்த பேட்டி பேட்டினேன் மூளை போடுங்க அதுக்கப்புறம் பேட்டி தரேன் எடுத்த போட மாட்டான் பேட்டி பேட்டினா பைட்டு அவங்களுக்கு தேவை பைட்டு அவங்க கணக்குக்கு சன் டிவி ஏதோ ஒரு டிவி அப்படி முன்னாடி வந்தால் பாய் என்னங்க உங்கள் ஒருத்தடையும் மைக்கி நடுமே மைக்க மைக்கி நிட்டிங்களேன் சார் எங்கள் லோகா திரி லோகா தெரிஞ்சால் என்ன லோகா அந்த டிவி பெருசாக ஓடி இருந்தோம் கூட நீங்கள் கீழே இருக்குங்க மேலே மூஞ்சி தெரிஞ்சாதான் அவன் பார்ப்பான் மூஞ்சே தெரியாமல் அவங்க மைக்கு மாதிரி நின்றுக்கிறாங்க சார் பேசுங்க பேசுங்க எங்கேருந்து பேசு மூஞ்சி தான் நான் பார்ப்பான் அதனால பேசுங்க பேசுங்க நான் பேசுகிறேன் சத்தமாக தான் உங்களுக்காக தான் சத்தமாக பேசுகிறேன் தெரிவித்துக்கொண்டு இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைமையானதால் எல்லோரும் விஜயகாந்த் கத்தி வச்சுக்கிட்டு இருக்காரு என்னமோ சொல்லப்படுறேன் நிச்சயமாக இந்த படம் மாறுபட்ட படமாக இருக்கும் என்பதை அடுத்து சொல்கிறேன் நிச்சயமாக இந்த படம் மிக எழுச்சியான படம் தமிழ் மொழிக்காக நான் செய்கிற படம் தமிழ் தமிழ் மொழிங்கிறது எல்லாரும் சொல்லலாம் யார் யாரோ பேசலாம் நான் தமிழுக்கா தமிழை நட்டு சொல்லுங்கிறது எனக்கு தான் புரிஞ்சிருக்கு இப்போ கூட பார்த்தீங்க கள்ளழகுங்க நான் தான் அதே தான் மீனாட்சி திருவிழா எந்தெந்த ஊர் அந்தந்த ஊருக்கு சொந்தக்காரன் நான் தமிழுக்கு நான் தான் சொந்தக்காரன் இன்னைக்கு தமிழை நின்று என்று சொல்லணும்னு எனக்கு அந்த கடைசி ரொம்ப நன்றி வணக்கம் அதை இயக்குநருக்கும் தயாரிப்பாளருக்கும் என் நன்றிகள் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு விட பெரிய நன்றி வணக்கம் மக்களே நன்றி வணக்கம் பார்த்திங்களா ஆதியை சொல்ல பா தமிழா ஏன்னு அவர் பேச தெரியாதுன்னு சொன்னேன் பேசுனார் நல்லா பேசினார் எனக்கு பேசுகிறேன் கலக்கிட்டீங்க என் ஜீவா யாருறான்னு என் பையன் கேட்டேன் ஜீவா வந்து காலேஜில் பா அப்படின்னு அப்படியா அப்படின்னு நீங்கள் நடிகர்னு நினச்சிடறேன் ஜீவா யாருன்னு கேட்டேன் நடிகரப்பா காலேஜ் காலேஜ் அதான் மாதிரி தான் என்ன கேட்கப்பேன் கேட்டேன் யாருப்பா ஜீவா ஜீவான்னு சொல்கிறாரு இப்பாப்பு தமிழான்னு இப்பாப்பு தமிழான் பார்க்கல நீங்கள் பயப்படாதீங்க நிச்சயமாக செம்மன் நீங்கள் நல்லா ஃபோனில் பேசி கூட பேசணுங்கிறதுல ஏன்னா இந்த இங்கே அரசியல் பேச வேணான்னு பார்க்குறேன்னா பேசியிருப்பேன் ஏன்னா அரசியல் பேசுனா வேறு மாதிரி போயிடும் இந்த கருகு வந்து எதுக்காக தயவுசெய்து யார் ஐயோ அந்த படத்தை பின்ன நீங்கள் என்ன எதுக்காக நிற்கிறீங்க கோபால்ஜியோட வந்துருக்கீங்களா ச சரி சார் அந்த படம் தெரியட்டுங்கிறக்கா நிற்கிறது அப்போ எடுத்துக்கிறாய் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா கிப்பாப் தம்மன் அவர்களும் சரி குழஞ்சி அவர்களும் சரி இயக்குனர் பொன்சங்கர் அவர்களுக்கும் சரி தயப்பாளர் சதீஷ் சிறிடி அவர்களுக்கும் சரி என்றால் எல்லாருக்கும் சாயிரம் சதீஷ் சாரம் சிறுடினா சிறுடி போகிறது கூட பத்திரிகையில் தான் எழுதிட்டாங்க நான் என்ன நான் கூட என்னையா நான் தான் போகிறேன் நான் ஒரு கல்யாணத்துக்கு போகிறேன் இருபத்ரெண்டாதி இருபத்திரெண்டாந்தி எல்லாரையும் கூப்பிட்டு தான் போகிறேன் யார் யார் வர்றாங்கன்னு சொல்லி கொஞ்சம் சின்ன திருத்தம் எம்எல்ஏ படம் எல்லோரும் தான் வரும் நூற்றம்பது பேரும் போக போகிறோம் அப்போ என்ன பண்ண போறீங்க பார்ப்போம் அன்னைக்கு பார்ப்போம் ஏற்பாட்டில் தெரிவித்துக்கொண்டு நீங்கள் நல்லா எழுதணும் இது எனக்கு என் பையனுக்காக நீங்கள் எழுத வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடவேறி நன்றி வணக்கம் மக்களே நன்றி